இன்றைக்கி கால்நடை மருத்துவர் App பற்றி பார்ப்போம். இந்த ஆப்பில் உங்கள் பக்கத்தில் எத்தனை கால்நடை மருத்துவர்கள் இருக்காங்க, கால்நடை வளர்ப்பது எப்படி, கால்நடை வேளாண்மை புக்கு எல்லாமே இந்த ஆப்பில் இருக்குது. ஒவ்வொன்றா டீட்டெயிலாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு ப்ளே ஸ்டோருக்கு போயிட்டு கால்நடை மருத்துவர்ன்ற ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்கள். இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஹோம் பேஜு இந்த மாதிரி வந்துட்டு வரும். இதில் கால்நடை வளர்ப்பு கிளிக் பண்ணுங்கள். உங்கள் லொக்கேஷன் கேட்கும். லொக்கேஷன் கண்டிப்பாக ஆன் பண்ணணும். ஆன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் என்ன வச்சுருக்கீங்களோ, பசு மாடா, எருமை மாடா, ஆடா, கோழி, குதிரை என்ன வச்சுருக்கீங்களோ அதை கிளிக் பண்ணுங்கள். நான் ஆடு வந்துட்டு கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோடனே ரொம்ப நேரம் லோட் ஆகும். ஏன்னு உங்களுக்கே தெரியும். லோடாகி வந்தோடனே ஃபஸ்ட்டு என்னோடய பேர் வரும். ஏன்னா என்னோடய லொக்கேஷன் நான் இருக்கேன். அப்புறம் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா எல்லா டாக்டர்ஸோட பேர், அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பரு, உங்கள் லொக்கேஷன்லேருந்து எவ்வளோ தூரத்தில் அவங்க இருக்காங்க அப்படின்றத காமிக்கும். நான் மறுபடியும் மேலே போயிட்டு என்னோடய ஃப்ரெண்டு நேம் கிளிக், யுவராஜா அப்படின்ற பேரை கிளிக் பண்ணுறேன். ஃபோன் நம்பர் காமிக்கும். அந்த ஃபோன் நம்பரை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு காலுக்கு போயிடும். நீங்கள் கால் பண்ணீங்க அப்படின்னா டாக்டருக்கு வந்துட்டு கனெக்ட் ஆகிடும்.